Hi friends, welcome to SRK Home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான இறால் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லிக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது இந்த இறால் கிரேவியை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் கிரேவி செய்யறதுக்கு நான் அரை கிலோ இறாலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்திக்கோங்க. தண்ணியோடு சேர்த்துனீங்கனாக்கா ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால் தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்திக்கோங்க. அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு, ஒரு அரை லெமனோட ஜூஸு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேரினேட் ஆகிறதுக்கு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த மாதிரி ஒரு உரல்ல ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாவை சேர்த்தி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி செய்யறதை விட இந்த மாதிரி தட்டி செஞ்சோமாக்கா அதோட ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரான் கிரேவி செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு ஆயில் ஹீட் ஆனனும் அடுத்து இதில் கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். சோம்பு பொரிஞ்சனும் அடுத்து இதில் நம்ம தட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவும் அது இது கூட சேர்த்திக்கலாம். இது ஒரு 2 செகண்டுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அடுத்து இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கலாம். தக்காளி போட்டுட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்திக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இறால் கூடவும் போட்டிருக்கோம், பச்சை மிளகாவும் இடித்து போட்டிருக்கோம். அதனால காரத்தை வந்து பார்த்துட்டு சேர்த்திக்குங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து கலருக்காகத்தான், இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இந்த மசாலையோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 2 செகண்டுக்கு இந்த ஆயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து இதில் மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற இறாலை சேர்த்திடலாம். இறால் சேர்த்திட்டு இதை நல்லா இந்த ஆயிலேயே வதக்கி விடுங்க. ஒரு 70% வரைக்கும் இந்த ஆயிலேயே குக் ஆயிடணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கக்குள்ளாரைய அடுத்து இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி ஆயிலேயே வதக்கி விட்டீங்கனாக்கா இந்த இறாலெல்லாம் நல்லா இந்த மாதிரி சுருண்டு வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இறால் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால இந்த ஆயிலேயே இந்த மாதிரி குக் பண்ணிட்டீங்கனாக்கா நம்ம அதிக நேரம் வேக வைக்க வேண்டியது இருக்காது. அடுத்து இதில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். நான் வந்து கிரேவியாக கொஞ்சம் வைக்கிறனால 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். நீங்கள் தொக்கு மாதிரி செய்கிற மாதிரி இருந்தாக்கா தண்ணி பார்த்துட்டு சேர்த்திக்கங்க. அடுத்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது இந்த அளவுக்கு கொதிச்சணும். அடுத்து இதில் ஒரு 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் பெப்பர் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 செகண்ட் வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்தனும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட டேஸ்டியான ப்ரான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.